vastu அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K Govindan இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி குறித்த சுருங்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் ரொம்ப சூப்பரான விஷயத்த சொல்ல போகிறேன். எனக்கு நடக்கக்கூடிய அமானுஷங்களை சொல்ல போகிறேன். நிச்சயமாக நல்ல விஷயம், நிச்சயமாக பயந்துங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஜென்ரலான அப்டேட்டு. உலகத்தில் உள்ள என்னோட தோழி ஆஸ்திரேலியாவில் உள்ள கோவிந்தராஜ் அவங்க அப்படின்னு என்னுடைய தோழி ஒருத்தி இருக்காங்க. லண்டனில் என்னுடைய மிகப்பெரிய உயிர் தோழி இருக்காங்க. அப்புறம் சிங்கப்பூரில் என்னுடைய கலை இருக்கா. மலேசியாவில் என்னுடைய தோழி இருக்காங்க. என்னுடைய அப்புறம் பார்த்தீங்கன்னா சியாட்டில் என்னுடைய மாப் மாப்பிள்ளை இருக்கார். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது போன்றவங்களாம் என்னைக்கு கேட்டாங்க, நீ ஆன்லைனில் கிளாஸ் அடிச்சிருங்க, நிச்சயமாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே நான் சொல்கிறது, vastu உண்மையான்னு கேட்டால் நூறு சதவீதம் உண்மை. vastu வந்து ஒரு பெரிய கடல். vastu வந்து ஒரு பெரிய கடல், நிச்சயமாக கேட்டுங்க. vastu தெரிஞ்சுக்குங்க. நம்ம இதை தெரிஞ்சு என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னா, என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு வீடு கட்டுறதுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நீங்கள் கிளாஸில் நிச்சயமாக க பயின்றுக்கலாம். நல்ல விஷயத்த சொல்கிறேன். இது வந்து கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஆன்லைன் கிளாஸில் பத்து நாள் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், இல்லை ஒன்றரை மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரமோ வச்சுக்கலான்னு இருக்கோம். நம்ம எல்லாத்தையும் கேட்குறத வச்சா நம்ம கிளாஸை ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி எடுக்க போகிறோம். நிச்சயமாக பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக சப்போர்ட் நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நான் இருக்கும் பொழுது என்னுடைய தோழிகள்லாம் நீங்கள் நிச்சயமாக கிளாஸ் எடுங்க, நான் கிளாஸில் வந்து கற்றுக்கணும், என்னால் வர முடியல, நீங்கள் நீ ஆன்லைனில் கிளாஸ் எடுங்க அப்படின்னாங்க. அதனால் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க போகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க. அதுக்கு வர வேண்டிய பதிவு பண்ண வேண்டிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஃபஸ்ட்டு இதுலேயே ஆரம்பிச்சலாம் இருக்கேன். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பருக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு புக் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே வழி நடத்துவாங்க. சரிங்க சார். அதே மாதிரி இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தினமும் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கும், அதாவது ஐயப்ப சுவாமி கோயில் அன்னதானத்துக்கும் பணம் போட்டவங்க பார்த்திங்கன்னா சுமதி அருள் பிரகாஷ் வந்து இதுக்கு நானூறுரூவா எட்நூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க.
சுமதி அருள் பிரகாஷ்,
அதுக்கப்புறம் சிவகலா வந்து அவங்க வந்து இதுக்கு ஐநூறுரூவா அதுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
சிவகலா ஐநூறு ஐநூறு.
வேலவன் ஸ்டோரில் வந்து அவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு ஐநூறுரூவா அதுக்கு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது சபரிமலையில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்துக்கு அன்னதானத்துக்கு நம்ம தான் பத்து டன் அரிசி அனுப்புகிறோம். அந்த நம்பருக்கு போட்டாலும் போடுங்க, இல்லை இந்த நம்பருக்கு போட்டாலும் போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நிச்சயமாக தினமும் நடக்கக்கூடிய அன்னதானம் பெரிய அளவில் ப்ளே பண்ணுவோம். Seven three three nine one two four double two four நிச்சயமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தரமான அரிசி வேணும், மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும், பிரியாணி அரிசி வேணும், கொப்பம்பட்டி அரிசி வேணும், அதே மாதிரி நல்லா சூப்பரான ரைஸ் வேணும் அப்படின்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. என் பொண்ணு வந்து பக்காவாக பேக் பண்ணி அனுப்புவா. நிச்சயமாக நல்லாயிருக்கும். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி.
இயற்கை மனம் பொருந்திய அரிசி நிச்சயமாக வாங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயத்த பண்ணுங்க. சார் இன்றைக்கி என்ன சார் நம்ம வேல் வாசத்தை ஏதோ சொல்கிறேன் நீங்களே சார், என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் படுத்து தூங்குறீங்க, நான் சொல்கிறது தான், நான் சொல்கிறேன்னு இல்லை, நீங்கள் செஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல விஷயம் நடக்கும். இப்போ நீங்கள் படுத்து தூங்கல என்ன பண்ணால், படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு புக்கை வந்து தலைக்கு மேலே வச்சுங்க. அந்த புக்கில் அமெரிக்கன் டாலரை வச்சுங்க. என்கிட்ட டாலரில் சார்னாலும் புது நோட்டு, இந்தியன் ரூபா நோட்டையாவது வச்சுக்கிட்டு படுத்துங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையில் நிச்சயமாக பணத்தை வச்சுக்கோங்க, செல்ஃபோன் வைக்காதீங்க. அதே மாதிரி தூங்கி எழுச்சோடனே அந்த நோட்டை எடுத்து அந்த புக்கை எடுத்து பரட்டி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிற விஷயம் உண்மையான விஷயம், செஞ்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம். சார் பணத்தை கொண்டு போய் உங்கள் தலைக்கு மேலே வச்சுக்கிட்டா என்ன சார் நல்லது நடக்குமா அப்படின்னா, வச்சு பாருங்கள். உங்கள் தலைக்கு பக்கத்தில் மேலே ஒரு சொம்பு தண்ணி வச்சு பாருங்கள், அது அதை விட ப்ளே பண்ணும். அப்போ நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அது நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படி வரும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன், நம்ம கனவுல வந்து நம்ம படுத்து உறங்கும்போது கனவு வரும் சார். கனவில் இந்த அஞ்சு விஷயம் நடந்தால் என்ன நடக்கும்? நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு யானை வந்து ஒரு பெரிய மாற்றம் சார். யானைக்கு வந்து நான் ஒரு கதை சொல்கிறேன் சார், நான் கேட்குறீங்களா? உண்மையிலே நான் நிச்சயமாக இந்த இதை இதை சொல்லணும், நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ண முடியல. யானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டமாக இருக்கும். அதில் யானை இருக்கும், பன்னி இருக்கும், சிங்கம் இருக்கும், எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கூட்டத்தில் ஒரு பத்து பேர் உள்ள கூட்டத்தில் இருக்கும். ஐம்பத்தி நாலு வயசு யானை. அந்த யானை என்ன பண்ணுன்னா டெய்லியும் குளிச்சுட்டு வரும். இந்த கூட இருக்கிற கூட்டாளிகளாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது குளிச்சுட்டு வருதேன்னு சொல்லி இந்த பன்னி என்ன பண்ணு தெரியுங்களான்னு, பக்கத்தில் இருக்கிற சாக்கடையில் தான் அது குளிக்கும். பன்னி போய் நல்ல தண்ணியில் குளிக்குமா? பன்னியும் குளிக்கும். எங்கே குளிக்கும்? சாக்கடையில் தான் குளிக்கும். யானை குளிச்சுட்டு வந்த உடனே இந்த பன்னியை, ஐயோ யானை வருது, ஐயோ வம்புடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னி எழுச்சி வந்துட்டு யானைக்கு முன்னாடி நின்று பன்னி இப்படி சிலுக்கும். அப்போ பன்னி எங்கேருந்து குளிச்சுட்டு வருது? சாக்கடையில் குளிச்சுட்டு வருது. இந்த சாக்கடை தண்ணி யானை மேலே படுன்ட்டு யானை என்ன பண்ணுது, எதுக்குடா நமக்கு எதுக்குடா வம்பு, நாம் நம்ம பாடு உண்டு, நம்ம பாட்டு இது, இந்த கூட்டத்தில் ஏன் நம்ம போயிருந்துட்டு யானை வந்து ஒதுங்கி தனியாக போயிடும். என்ன போயிடும்? யானை ஒதுங்கி தனியாக போயிடும். இதை பார்த்தோன்னே பன்னிக்கு செம்ம ஆட்டம். ஏய் யானை போயிடுச்சுடா நம்மளை விட்டுட்டு, நம்ம தான் பெரிய ஆள்டா, நம்ம தான் இந்த பத்து பேர்த்துக்கு நம்ம தான்டா ஆள், அப்பா டக்கரு டப்பா டக்கருன்ட்டு அப்படியே குலுக்கிக்கிட்டு போகும். என்னது பன்னி எதில் படுத்திருக்கு? சாக்கடையில் படுத்திருக்கு. அந்த சாக்கடையில் படுத்து அந்த சாக்கடை தண்ணி படக்கூடாதுன்னு யானை குளிச்ச யானை அமைதியாக ஒதுங்கி போகுது. இதுதான் உண்மை. தினமும் இதே மாதிரி நடக்கல. இந்த பன்னி இது மாதிரி பண்ணுறதை பார்த்துட்டு அந்த காடு முழுக்க எல்லாத்துக்கும் போய் பரவிடுச்சு. யானை வந்து பன்னியை பார்த்துட்டு பயந்துட்டு போகுது, யானை வந்து பன்னியை பார்த்துட்டு பயந்துட்டு போகுது அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த பன்னி போய் என்ன சொல்லிச்சு, அதுங்க கூட்டத்தில் என்ன பார்த்துட்டு இவ்வளோ பெரிய யானை பயந்துட்டு ஓடுறான் அப்படின்னு பெருமையாக பேசிக்கிச்சு.
இதில் என்ன விஷயம்னு பார்த்துங்க, இது மாதிரி யானை என்ன யானை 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 கூட்டத்துக்கு போனோன்னு யானை கேட்குறாங்க எல்லாருமே, ஏன்டா ஏன்பா நீ வந்து இந்த பன்னி வருதே, நீ ஏன் பயந்துட்டு ஓடுற, நீ ஒரு மிதி மிதிச்சுன்னா செத்து போயிருமே அப்படின்னு. அது இப்போ யானை சொன்னிச்சான், நமக்கு ஏன்பா இந்த பிரச்சனை, நமக்கு பிடிக்கலையா, நம்ம பாட்டு ஒதுங்கி தனியாக போயிடுவோம், ஏன் இது மாதிரி அதுக்கிட்ட போய் நம்ம நம்ம தராதரத்தை விட்டுட்டு நம்ம தராதரத்துக்கு கீழே உள்ள ஆள்கிட்ட போய் நம்ம ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு, நம்ம பாட்டு ஒதுங்கி நம்ம வேற வழியில் நம்ம பாட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் யானை எல்லா யானைக்கும் சொன்னிச்சான். யானை சொன்ன விஷயம். அப்போ மனிதனாக பிறந்த நம்மளும் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தான் கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் நடக்கும், நம்ம கூட தினமும் பயணிக்கக்கூடிய ஆளாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்திலையா இருக்கட்டும், எல்லாமே நடக்கும். ஆனால் அதை போய் நீங்கள் பெருசாக எடுத்துக்காம நம்ம வேலை உண்டு, நம்ம வெட்டி உண்டு, நம்ம பாட்டு தனி பாதையில் நீங்கள் பொதுங்கி போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. தராதரம் தெரிஞ்சு பழகுங்க, தரம் தெரிஞ்சு பழகுங்க. தராதரம் இல்லாத ஆள்கிட்ட போய் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா நமக்கு தராதரம் இருக்காது. நம்ம வயசுக்கு நம்ம யாரோட பழகுனா யாரோட இருந்தால் நல்லா இருப்போங்கிற விஷயம் தெரிஞ்சு நம்ம கூட இருக்கிற ஆள் நல்லா இருந்தால் தான் நம்ம நிச்சயமாக நல்லா இருப்போம். நம்மளை இது மாதிரி கலாய்க்கிறாங்க, நம்மளை ஓட ஓட அடிக்கிறாங்க, ஓட ஓட விரட்ட விரட்ட அடிக்கிறாங்க, நம்ம கூட இருந்தே குழி பொறிக்கிறாங்க அப்படின்னா நம்ம நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுறோம், அமைதியாக பேசாமல் நம்ம பாட்டு யானை மாதிரி தனி வழியாக போகிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும் நிச்சயமாக. இது உண்மையிலே நல்ல கதை. நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் தினமும் போராட்டம். ஒரு பெண்கள்லாம் ஆஃபீஸ் போகல, டெய்லியும் ஆஃபீஸில் டார்ச்சர், பாலியல் டார்ச்சர் தாங்க முடியாது. நம்ம பாட்டு அமைதியாக ஒதுங்கி போகிறோம். ஏன்னா நம்ம வாழ்க்கை நடத்தணுமே, நம்ம குடும்பம் நடத்தணுமேங்கிறதுக்காக ஒதுங்கி போகிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கணவர்கள் அதுக்கு மேலே டார்ச்சர், ஒரு இடத்துல அண்ணன் டார்ச்சர், ஒரு இடத்துல தம்பி டார்ச்சர், ஒரு இடத்துல சொத்து பிரச்சனைக்காக அப்பா அம்மா டார்ச்சரு. அப்போ எல்லாமே நடக்கும். அப்போ பெண்கள் என்ன பண்ணணும், அமைதியாக நிதர்சனமாக நம்ம பாட்டு செய்யணும், நம்ம வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு தனி பாதையில் நீங்கள் பாட்டு போயிருங்க. நீங்கள் தனியாக போனாலும் என்றைக்கும் யானை யானை தான், யானை யானை தான், யானை யானை தான். உண்மையாக சொல்கிறேன், பன்னி பன்னி தான். அதனால் நம்ம என்றைக்கும் யானையாக இருப்போம், சூப்பராக இருப்போம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கதை அற்புதமான கதை, உங்க நிச்சயமாக புரியும். ஆனால் நான் இன்றைக்கி வேறு ஏதாவது சொல்லலான் இருந்தேன், ஆனால் அதையும் சொல்லிடுறேன். உங்கள் கனவுல படுத்து தூங்குறீங்களா, உங்கள் தலைக்கு மேலே தண்ணி வச்சுங்க. உங்கள் கனவுல இந்த அஞ்சு விஷயம் வந்தால் ரொம்ப சூப்பரான விஷயம். இன்றைக்கி யானை சொன்னதுனால யானையே சொல்கிறேன்.
உங்கள் கனவுல நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கி நான் சொன்னதுனால சொல்கிறேன், யானை மட்டும் உங்கள் கனவுல வந்துருச்சு அப்படின்னா நன்மை நடக்கிறத குறிக்கிறத விஷயம்னு நினச்சிக்கலாம். நல்ல சகுனம். யானை உங்கள் கனவுல வருது சார், நீங்கள் போகிறப்ப யானையை பார்க்குறீங்க, இல்லை கனவுல யானையை பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல சகுனம், நன்மை நடக்க போகுது, அதுக்கு ஒரு அறிகுறியாக பார்த்துக்கலாம். ரெண்டு, அதாவது உங்கள் யானை வந்து கனவுல வந்து உங்கள் நெத்தியில் வந்து அதாவது என்ன வைக்குது, தும்பிக்கை வைக்குது, ஆசீர்வாதம் பண்ணுது அப்படின்னா நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு உங்கள் வெ வெற்றி நிச்சயம், உயர் பதவி நிச்சயம், உயர்வு கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆசீர்வாதம்.
யானை வந்து கனவுல ஆசீர்வாதம் பண்ணுச்சுன்னா. மூணாவது விஷயம், அதாவது யானை வந்து யானை வந்து உங்கள் கனவுல வந்தாலே என்ன பண்ணுறது? யானை வந்து உங்கள் கனவுலையே வருது சார், அப்படி கனவுல வந்துக்கிட்டே இருக்கு.
துரத்துது யானை, துரத்துது.
ஆ யானை வந்து உங்கள் கனவுல வந்து உங்களை முன்னாடி ஓட விட்டு பின்னாடி துரத்துது சார். யானை வந்து மூணாவது விஷயம் நான் சொல்கிறது, யானை வந்து மூணா மூணாவது விஷயம் துரத்துது சார். யானை வந்து உங்களை பயங்கரமாக தொழித்துன்னா நல்லா கேட்டுங்க, தொழிலில் ஏதோ சங்கடம் வரப்போகுது. அதாவது வியாபாரம் பண்ணக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய லெவலில் சந்
ஆசீர்வாதம்.
சங்கடங்கள் வரப்போகுதுங்கிற விஷயத்தை உணர்ந்துக்குங்க. யானை வந்து உங்களை துரத்துது அப்படின்னு நல்லா பாருங்க இன்னொரு தடவை. அடுத்தது, யானை வந்து நம்ம கூட்டமாக வருது, யானை வந்து பயங்கர கூட்டமாக வருது, அந்த யானை கூட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது, யானை கூட்டம் நீங்கள் கனவுலேயே பார்க்குறீங்க, நேராக வரப்போறீங்கன்னா உங்கள் கூட்டத்தில் வரும்போது, யானை கூட்டத்தில் வரும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்துல பங்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன விஷயம், யானை வந்து கூட்டமாக வரும்பொழுது பங்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிச்சயமாக யானை மட்டும் உங்கள் கனவுல வந்துருச்சுன்னா நீங்கள் யானையை போவே நேராக பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல விஷயந்தான் உங்கள் விஷயம். ஆனால் யானை நீங்கள் துரத்துற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, நான் சொல்கிற விஷயம் பார்த்து யானை உங்களை துரத்துது அப்படின்னா தொழிலில் ஏதோ சங்கடங்கள் வரப்போகுதுங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்துக்குங்க. நான் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். யானை நிச்சயமாக கனவுல வரும். அதுக்காக தான் யானையை கதையை சொல்லி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. நிச்சயமாக யானை கதை கதை இல்லை, அது நடந்த உண்மையான விஷயங்கள். நம்ம யானை போலவே நிச்சயமாக இருக்கணும். இதுதான் முழுக்க முழுக்க விஷயம். உங்களுக்கு யானை வந்து எப்பயுமே யானையை பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா காசை கொடுங்க, ஒரு பழத்தை கிழத்தை வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிச்சயமாக பதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உயரிய இடத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக யானையை பார்த்தா நல்ல விஷயம். யானைக்கு அரிசி வாங்கி கொடுங்க, வெல்லம் வாங்கி கொடுங்க, பழம் வாங்கி கொடுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க நிச்சயமாக. யானை துரத்துனா கூட இன்னொரு விஷயம், அதாவது தொழிலில் வந்து நீங்கள் நல்லா முன்னேற போகிறீங்கிற விஷயத்தையும் உணர்த்தும். அதாவது தொழிலில் கவனம் தேவை, அதுக்காக தான் யானை நம்மளை துரத்துதுன்னு நினச்சிக்கங்க. நிச்சயமாக எல்லாமே பாசிட்டிவாக சொல்லுவோம். மீ அதாவது உங்களுக்கு vastu கிளாஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இது ஒரு பத்து நாள் வகுப்பு, ஆன்லைன் கிளாஸு, ரெண்டு மணி நேரம் எடுக்க போகிறேன். நிச்சயமாக இது இதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. அதே மாதிரி பில்டிங் கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து நான் உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் டிராயிங் போட்டு தரேன். இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி நிச்சயமாக பயன்பெறுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லது ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.